சமீபத்தில் சுக்கிரன் பெயர்ச்சியாகி சிம்ம ராசியில் பிரவேசித்தார். இப்போது சுக்கிரன் அதன் சொந்த நட்சத்திரக் கூட்டத்திலே, அதாவது பூர நட்சத்திரத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறது. சுக்கிரனின் ஸ்தான மாற்றம் சிலருக்கு நிறைய செல்வத்தை கொடுக்கும். மகிழ்ச்சி, செழிப்பு, செல்வம், ஈர்ப்பு மற்றும் அன்பு ஆகியவற்றின் காரணியான சுக்கிரன் பதினொன்று ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று பூரம் நட்சத்திரத்தில் நுழைகிறார். சுக்கிரன் அதன் சொந்த ராசியில் நுழைவது அனைத்து பன்னிரண்டு ராசிகளையும் பாதிக்கும். ஆனால் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் சுப பலன்களை தரும். ஆகஸ்ட் பதினோராம் திகதி காலை பதினோரு மணி பதினைந்து நிமிடம் மணிக்கு பூர நட்சத்திரத்தில் பிரவேசிக்கும் சுக்கிரன் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் திகதி வரை இந்த ராசியில் இருப்பார். மிதுனம். தைரியமும் வீரமும் அதிகரிக்கும். நீங்கள் நல்ல வேலையைச் செய்வீர்கள். உங்கள் பணியும் பாராட்டு கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். சுற்றுலா செல்லலாம். திருமண வாழ்வில் இருந்த கருத்து வேறுபாடு குறையும். கடகம். அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவை பெறுவீர்கள். தொழிலில் உங்கள் நம்பகத்தன்மை அதிகரிக்கும். அதிக லாபம் ஈட்டுவதில் வெற்றி பெறுவீர்கள். புதிய வருமான வழிகள் திறக்கப்படும். குடும்பத்தினருடன் நல்ல நேரத்தை செலவிடுவீர்கள். துலாம். வருமானத்தில் மிகப்பெரிய அதிகரிப்பு ஏற்படும். பணம் எங்காவது சிக்கியிருந்தால் அது கிடைக்கும். தொழிலில் பெரிய முன்னேற்றம் ஏற்படும். தனிப்பட்ட வாழ்க்கை தொடர்பான பணிகள் வேகம் பெறும். கும்பம். வாழ்வில் செல்வமும் வளமும் பெருகும். நேரம் எல்லா வகையிலும் பயனுள்ளதாக இருக்கும். சக ஊழியர்களின் முழு ஆதரவை பெறுவீர்கள். திருமணமாகாதவர்களுக்கு திருமண திட்டம் வரலாம். ஆரோக்கியமும் நன்றாக இருக்கும்.